பிள்ளைகள் எங்களுக்கு அடிதடி அரசியல் பண்ண தெரியாது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க. வடிவேலு சொல் வேணாம், எங்க கிட்ட வேணாம், காட்ட மாட்டோம், வேணாம். நாங்க ஜாலியா ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஜாலியா அரசியல் பண்ணுது, கூலா அரசியல் பண்ணுதா யாரு? அவன் டென்ஷனா இருக்கான். உதயநிதி ஸ்டாலின் கூட்டத்துக்கு 15,000 பேர் கூட்டு வரணும். எவ்வளவு வேலை? நீங்க எவ்வளவு கூட்டு வரீங்க? நீங்க 500 பேர். பொன்முடி நீங்க எவ்வளவு கூட்டு வரீங்க? நீங்க 500 பேர். எங்க அக்கா சொன்னாங்க டெம்போல வச்சு கடத்திருக்காங்க. எங்க இருந்து? கொளத்தூர் தொகுதியில இருந்து நீ விக்கிரவாண்டி தொகுதிக்கு உதயநிதி ஸ்டாலின் கூட்டத்துக்கு கூட்டு வந்தாண்டா ஆள் சேர்க்கணும். கொளத்தூர்ல இருந்து கூட்டு வந்திருக்கேன், சென்னையில இருந்து, அந்த பக்கம் வில்லிவாக்கத்துல இருந்து கூட்டு வந்திருக்கான் ஆளு. ஒட்டுமொத்த உதயநிதி ஸ்டாலின் பேசி அப்படி என்னத்தை பேசிடுவாரு? அப்படியே பிடல் காஸ்ட்ரோ சொன்னது போல, யாசர் அராபத் பேசியது போல பேசிடுவாரா? இல்ல பகத்சிங் குறித்து பேசிடுவாரா? இல்ல சுபாஷ் சந்திரபோஸ் குறித்து பேசிடுவாரா? இல்ல பெரியார் பேசியதாவது பேசிடுவாரா? இல்ல அண்ணா சொன்னதையா சொல்லிடுவாரா? என்ன பேசுவாரு? ஒரு செங்கல் ஒரு முட்டை. எங்க அண்ணன் மதுரை முத்து மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி. இது மான் சல்லுன்னு போனா சல்மான் அப்படிங்கிற மாதிரி இது முட்டை, அது பேசுறது ஒரு கூமுட்டை. அது பேசுறதுக்கு 15,000 பேர் திரண்டானே, 10 லட்சம் பேர் திரண்டானே, அப்படியே ரெவல்யூஷன் ஏற்பட்ட போதா, அப்படியே கிளர்ச்சி ஏற்பட்ட போதா? ஒரு பாட்டு கேட்டங்க நேத்து, மரியாதைக்குரிய நண்பர் அனுப்புற, அவர் பேரை சொல்லிடுவேன், பட் அவர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கனால சொல்லல. ஒரு பாட்டு அனுப்பிச்சாப்ல. நான் ஒரு நேரத்து ஒரு பாட்டு பாடினால, ப்ரோ இந்த பாட்டு இல்லை ப்ரோ, இன்னொரு பாட்டுக்கு ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்னாரு. என்ன பாட்டு ப்ரோ அப்படின்னா, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, கலைஞர் அவர் பெயரணவன், தளபதியின் தமையனவன், இணக்கமாக நடந்திடுவான், எல்லோரையும் இணைத்திடுவான், குடிசைகளை ஒழிக்க வந்த உதயமான புதிய நிதி, உதயநிதி உதயநிதி உலக உருட்டு உதயநிதி, முட்டையை தூக்கிடுவார், செங்கல் சைக்கோவாக மாறிடுவார், மோடியை பார்த்து விட்டால் குப்புறப்படுத்து கும்பிடுவார், உதயநிதி உதயநிதி 30,000 கோடி கொள்ளையடிச்ச உதயநிதி, ரெட் ஜெயண்ட் மூவிஸில் திரையரங்கை ஆக்கிரமித்து திரைப்படங்களை நாசமாக்கிய திரையுலக கலைஞனவன் அல்ல, திரையுலக கலைஞனவன், திறமையான மனிதனவன். அப்ப நாங்களும் என்ன திறமை இல்லாத மனிதனா? யாரோடும் பழகிடுவார், இணக்கமாக நடந்துடுவார். ஆமா, நாங்க எல்லாரையும் பார்த்தா கடிச்சு வச்சிருவோம். அவர் மட்டும் யாரோடும் பழகிடுவார், எல்லாரோடும் இணக்கமா நடந்துடுவார். இந்த பாட்டை வச்சே 50 வருஷமா ஓட்டாங்க. எங்க 7 ஆண்டுகள் சிறையில் இருந்த எங்கள் தாத்தன் கர்ம வீரர் கிங் மேக்கர், எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜருக்கு பாட்டு இல்ல. இந்திரா காந்திக்கு முன்னாடி ஒரு தலைவன் தமிழன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தான்னா அது எங்க தாத்தா காமராஜர் மட்டும்தான். 7 வருஷம் ஜெயிலு, பாட்டு இல்ல.
மத்திய சிறைச்சாலை, திருச்சி சிறைச்சாலை, மத்திய பிரதேசத்தில் தாமோ சிறை என்று 9 ஆண்டுகள் தொழிலாளருக்காக போராடி என் பெயரை சொல்லி அரிஜன மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய முத்துராமலிங்க தேவர் 9 வருஷம் ஜெயிலில் இருந்தார். பாட்டு இல்ல. காவா காலா லாவியா என்ற 2 கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்ச வ.உ. சிதம்பரனார் 6 வருஷம் பாட்டு இல்ல. 53 நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து போட்டு பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஆத்தாடி ஆத்தா. ஏன்னா 53 நாளுக்கு பாட்டை போட்டு இந்த நாகூர் கனிபானி எங்க தாத்தன் ஒருத்தன் பாட்டை பாடி, எங்க அண்ணன் ஒரு நாள் 2013 எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பசுமையா ஞாபகம் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட்டு ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு 9 மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க. ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு. ஒட்டுமொத்த ஏர்போர்ட்டு மிரண்டுருச்சு. ஐயா சார் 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 சார், என்ன பாட்டு தெரியுமா? என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother. பாட்டை போட்டு பாட்டை போட்டு நாட்டை ஏமாத்தி அந்த பாட்டு போட்ட கூட்டத்தை ஓட விடுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். என் அன்பிற்குரிய மக்களே, விக்கிரவாண்டி சட்டமன்றத்தில் 14 நாட்கள் தன் நெற்றி வேர்வை நிலத்தில் சொட்ட சொட்ட ரத்தம் வேர்வையாக மாற நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொருவரும் உழைத்திருக்கிறார்கள். நீங்க பாருங்களேன், விவேக் ஒரு படத்தை எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்த என் தங்கச்சி இப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஏ இதுக்காவது போடுங்கப்பா, என் தங்கச்சி தங்கம்மத்த புள்ள எப்படி ஆயிடுச்சு பாருங்க. களத்தில் உங்களை நம்பி எங்கள் வீட்டு பிள்ளையை ஒப்படைத்திருக்கிறோம். விக்கிரவாண்டின் மண்ணில் மகள், விக்கிரவாண்டில் எந்த இடத்தில் எதை செய்தால் என்ன சரியாகும் ஒரு மருத்துவருக்கு தான் தெரியும். எந்த மாத்திரை கொடுத்தா பிபி சரியாகும், எந்த மாத்திரை கொடுத்தா கொலஸ்ட்ரால் சரியாகும், எந்த மாத்திரையை கொடுத்தா அவனுக்கு காய்ச்சல் சரியாகும், காய்ச்சலுக்கு கண்ண வேற மாத்திரை இல்லைன்ட்டாரு, எந்த மாத்திரை கொடுத்தா புண்ணு ஆறும்னு. அதே போல அவளுக்கு தான் தெரியும், அவளுக்கு தான் தெரியும், இந்த மண்ணின் மகளுக்கு தான் தெரியும் எந்த விக்கிரவாண்டியில் என்ன பிரச்சனை, ஒரத்தூர்ல என்ன பிரச்சனை, காணையில என்ன பிரச்சனை அவளுக்கு தெரியும். நம்பி வாக்களியுங்கள். என் அன்பிற்குரிய மக்கள், 2 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய சிறந்த சட்டமன்றமாக இதை மாற்றுவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒளி வாங்கி சின்னம் எங்களுக்கு ஏன் தெரியுமா ஒளி வாங்கி கொடுத்தாங்க? ரொம்ப வழி தாங்கி நிக்கிறோம், அதனால ஒளி வாங்கி சின்னதை கொடுத்துருக்காங்க.
வாக்க போடுங்க. சண்டையெல்லாம் நீங்க போடணும்னா பரந்தூர்ல 5700 ஏக்கர் நிலத்தக்கிற அங்க போய் சண்டை போடுங்க. எசமானே சண்டை போடுகிற அண்ணன்மார்களே, உங்கள் வீரத்தை, உங்களுடைய உடல் உழைப்பை, உங்கள் ஆற்றலை 5700 ஏக்கர் யார் இடத்தை, இந்த மண்ணின் போரோடி பறையர் படையாச்சி இடத்தை நாட்டுக்கு புழைக்க வந்த ஓங்கோல் கும்பல் எடுத்து அதானிக்கு கொடுக்குது. முடிஞ்சா அங்க போய் சண்டை போடுங்க. இந்த மேல்பாதி கிராமத்துல திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள படையாச்சியும் பறையரையும் நுழைய விடாமல் தடுக்கிறான் திராவிடன். அந்த கோவிலுக்குள்ள படையாச்சியும் பறையரையும் நுழைய விட உங்கள் வீரத்தை, உங்கள் ஆற்றலை, உங்கள் உழைப்பை, உங்கள் கோபத்தை எல்லாவற்றையும் காட்டுங்க. நாங்க உங்க வீட்டு பிள்ளைய, உங்க அண்ணன் தம்பி, எங்க கிட்ட காட்டாதீங்க, வேணாம், பிளீஸ் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.